ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், bakiyalashmi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, கோபி வந்து பாக்யா இம்ப்ரெஸ் பண்ணுறேங்கிற பேரில் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்கள். பாக்யாவை நல்லா கோவப்படுத்துகிறாரு. பாக்யா ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் முடிச்சு பாக்யா செல்வி வராங்க. கோபி அப்புறம் அவங்க அம்மா இனியா இவங்கெல்லாம் ஹாலில் உட்காந்துருக்காங்க. கோபி சொல்கிறாங்க, பாக்யா வா வா, உன்னை தான் எதிர்பார்த்தேன், எனக்கு ஒரு குட் நியூஸ் நான் சொல்ல போகிறேன், வா வா கேளு அப்படிங்காங்க. உடனே பாக்யா வந்து ஷாக்கிங்கில் நிற்காங்க. செல்வி அக்கா போக்கா, அவங்க என்னமோ சொல்ல போகிறாங்களா, வா கேட்போம் என்னன்ட்டு அப்படின்னுங்காங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, இனிமேல் நம்ம பசங்க எல்லோரும் இங்கே வந்துடுவாங்க, நம்மளாம் ஒன்றா இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்கிறாங்க. பாக்யா ஷாக்கிங்கில் நிற்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அடுத்த நாள் ஏறுது விடிஞ்சோடனே கோபி வந்து எல்லா பசங்களையும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்தோடனே பாக்யா வந்து அப்படியே ஷாக்கிங்கில் நிற்காங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படிங்காங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் நல்லா எல்லாம் ஆரம்பிச்சுட்டு போயிடுவீங்க, அனுபவிக்கிறதெல்லாம் நாங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி என்ன பாக்யா அப்படின்னு கேட்காங்க. உனக்கு பசங்க வந்ததில் சந்தோஷம் இல்லையான்னு கேட்காங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, சந்தோஷம்தான், ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்குன்னு பாருங்கள், நீங்கள் கூப்பிட்டு வந்ததோடு நிப்பாட்டிடுவீங்க. ஆனால் உங்கள் அம்மா வந்து எழில்கிட்ட கேட்பாங்க, எப்போ குழந்தை எப்போ குழந்தைன்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து அமிர்தாவை ஜெனி கூட கம்பேர் பண்ணி பேசுவாங்க. இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு மட்டும் காத்துருங்க, பாருங்கள், இதான் நடக்கும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு இப்படி சண்டை இழுக்க வச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி கோவப்படுவாங்க. இன்னும் கோபி வந்து அதிர்ச்சியில் நிற்பாங்க. நம்ம இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பார்த்தோம் மேம், பார்த்தா இங்கே டபுள் மடங்கு கோவம் ஏறிட்டாலே அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்கில் நிற்பாங்க. அதோட நீயோட எபிசோட் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you.